கர்த்தர் மகிமைப்படும்படி அவருடைய கரங்களின் கிரியைகளாய் இருப்பீர்கள். கர்த்தர் மகிமைப்படும்படி அவருடைய கரங்களுடைய கிரியை. எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்க. நம்ம கர் தேவனுடைய கிரியை, அவருடைய கரத்தினுடைய கிரியை நம்முடைய கையில வச்சுக்கிட்டு அது பாத்தீங்கன்னா நம்மளை வணைகிறார். கையில வைத்துக் கொண்டு நம்மளை ஏற்ற விதமாய் அவர் மாற்றுகிறார் என்று சொன்னா எவ்வளவு அற்புதமான காரியம். அதான் அதனுடைய அர்த்தம், அவருடைய கரத்தினுடைய கிரியைகள் என்று சொல்லி. அப்ப அவ்வளவு நம்ம விசேஷமானவர்களா, நம்ம அவ்வளவு நல்லவர்களா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீர்கள் சொன்னால், இதை அவர் தம்முடைய நாமத்திற்காகவே செய்கிறார். ஹல்லேலூயா. தம்முடைய நாமத்துக்காகவே செய்கிறார். வசனத்தை வாசிங்க, ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினொன்னு. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினொன்று.
என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன்.
என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன்,
என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்?
என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்,
என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன்.
என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன். இப்ப இந்த வசனம் சொல்லுது என்ன அப்படின்னா, அவர் சொல்றார், என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன், என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம், என் மகிமையை வேறொருவருக்கும். இப்ப ஏன்னா அவர் நம்மளை ரட்சிக்கிறார், ஏன்னா அவர் நம்மளை காக்கிறார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய நான் ரொம்ப நல்லவன், நான் கொஞ்சம் பெற்று, அல்லது நான் வந்து என்னை ஒப்பு கொடுத்துட்டேன், இதுக்கெல்லாம் கிடையாது. அவர் சொல்றாரு, என் நிமித்தமே நான் உன்னை உண்டாக்கினேன், என் நிமித்தமே நான் இந்த காரியத்தை என்ன பண்றேன், செய்கிறேன். இந்த மகிமையை நான் இன்னொருவருக்கு, நான் உனக்கு கூட அதை கொடுக்க மாட்டேன். என் மகிமையை உனக்கு கொடுத்து நீ வந்து பார்த்த அப்படின்னு சொன்னா, இதை செய்ததுனால உனக்கு ரட்சிப்பு என்று சொல்லி நான் கொடுக்க மாட்டேன், என் நிமித்தமே நான் அதை செய்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்றார். அப்படியே எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் நிமித்தம் அல்ல, நீங்கள் வந்து சேர்ந்த புறஜாதிகளிடத்தில் பரிசுத்த குலைச்சலாக்கின என் பரிசுத்த நாமத்தின் நிமித்தமே நான் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. உங்களை ரட்சிக்கிறது என்ன ரட்சிக்கிறது பாத்தீங்கன்னா, அவருடைய நாமத்தின் நிமித்தம் செய்கிறதான கர்த்தர். பதினாறுல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா வாசிக்க முடிஞ்சா வாசிக்கலாம். பதினாறுல இருந்து.
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் சுய தேசத்திலே குடியிருக்கையில் அதை தங்கள் நடக்கையினாலும் தங்கள் கிரியைகளினாலும் தீட்டுப்படுத்தினார்கள்.
ம்
அவர்களுடைய நடக்கை என் முகத்துக்கு முன்பாக தூர ஸ்திரீயின் தீட்டை போல் இருந்தது. ஆகையால் தேசத்திலே அவர்கள் சிந்தின இரத்தத்தின் நிமித்தமும் அதை அவர்கள் தங்கள் நரகலான விக்கிரகங்களால் தீட்டுப்படுத்தினது நிமித்தமும் நான் என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றி அவர்களை புறஜாதிகளுக்குள்ளே சிதறடித்தேன். தேசங்களில் தூற்றி போடப்பட்டார்கள். அவர்களுடைய நடக்கையின்படியேயும் அவர்களுடைய கிரியைகளின்படியேயும் அவர்களை நியாயம் தீர்த்தேன். அவர்கள் பு- புறஜாதிகளிடத்தில் போனபோது அந்த ஜனங்கள் இவர்களை குறித்து, இவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள், அவருடைய தேசத்திலிருந்து வந்தார்கள் என்று சொன்னது சொன்னதினால் இவர்கள் என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள்.
ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் வந்து சேர்ந்த புறஜாதிகளிடத்திலே பரிசுத்த குலைச்சலாக்கின என் பரிசுத்த நாமத்தின் நிமித்தமாகவே இரங்குகிறேன். ஆதலால் நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் நிமித்தமல்ல, நீங்கள் வந்து சேர்ந்த புறஜாதிகளிடத்தில் பரிசுத்த குலைச்சலாக்கின என் பரிசுத்த நாமத்தின் நிமித்தமே நான் இப்படி செய்கிறேன்.
ஹல்லேலூயா. புரியுதா? பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க ஏன் வந்து ஆண்டவர் சிட்சித்தான்ற காரியத்தை சொல்றாரு. இவங்க எனக்கு விரோதமான காரியத்தை பண்ணாங்க, இவங்க பண்றதெல்லாம் சீ என்று சொல்லப்படுகிற அருவருப்பான காரியங்களை எனக்கு முன்பாய் காணப்பட்டது, அதனால் நான் என்ன பண்ணேன், இவர்களை சிட்சித்தேன். ஆனால் இவர்களை சிட்சிக்கும் போது மற்றவர்களெல்லாம் பார்த்து சொல்றாங்க, என்ன இவங்களுடைய தேவன், தேவன் இவர்களோடு கூட தான் இருக்கிறாரா என்று சொல்லி இவருடைய நாமத்தை இவர்களை கேவலப்படுத்துவதன் மூலமா இவருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்குறாங்களா. ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளை நான் சிட்சிக்கிறேன், அதனால நீ வந்து பார்த்த அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு விரோதமாய் பேசுவதையோ எனக்கு விரோதமாய் பேசுவதையோ நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் நாமத்தின் நிமித்தம் நான் என்ன பண்ணுவேன், அவர்களை நான் மீட்டெடுப்பேன். என் நாமத்தின் நிமித்தம் அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஏன்னா என்னுடைய நாமம் எப்படி பரிசுத்த குலைச்சலாகலாம். உங்களை தண்டித்தாலும் நான் தான் தண்டிப்பேன், அணைச்சாலும் நான் தான் அணைப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் இன்னொருவருக்கு அந்த மகிமை என்ன பண்ண மாட்டார், அவர் கொடுக்க மாட்டார். அவர் தன் நிமித்தமே இந்த காரியத்தை செய்கிறவர். அதனாலதான் பாத்தீங்கன்னா கரத்தினுடைய கிரியை அப்படின்னு சொன்னா அதுதான் அர்த்தமாய் காணப்படுது. கரங்களுடைய கிரியை என்று சொன்னால் ஆயத்தமாக்கப்படுகிற சுத்திகரிக்கப்படுகிற பாத்திரம் என்று சொல்லி அர்த்தம். அவருடைய கரத்தினுடைய கிரியை என்று சொன்னால் சுத்திகரிக்கும்படி ஆயத்தமாக்கப்படுகிற அவருடைய பாத்திரம் என்று சொல்லி அர்த்தம். பாருங்க, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரம்.
ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரன். ஹல்லேலூயா. நம்ம யோசிப்போம், ஆண்டவர் தானே சுத்திகரிக்க முடியும், நம்ம நம்மளை சுத்திகரிக்க முடியுமா? இந்த வசனம் எப்படி சொல்லுதுன்னா, ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அப்படின்னா என்ன அர்த்தம்? எவைகளை விட்டு நம்மை சுத்திகரித்துக் கொள்ள சொல்றாரு? நம்முடைய ஆத்துமாவை அவர் மட்டும்தான் கிளீன் பண்ண முடியும், அவருடைய ரத்தம் தான் கிளீன் பண்ண. ஆனா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை விட்டு நீ வந்தனா உன்னை நீ சுத்திகரித்துக் கொள்ள முடியும்னு ஆண்டவர் சொல்றார். எதை குறித்து அவர் பேசுகிறார்? நீங்க அதுல பதினெட்டாவது வசனத்தை போய் வாசிங்க. எவைகளை விட்டு என்று சொல்லி அங்க காணப்படும்.
அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி
அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி
உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி
உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி
சிலருடைய விசுவாச கவிழ்த்து போடுகிறார்கள்.
சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுக. பாருங்க, சத்தியத்தை விட்டு விலக செய்கிற எந்த காரியத்தை விட்டு என்ன பண்றார் ஆண்டவர்? உன்னை வெளியில வர சொல்றாரு. இல்லையா? எந்தெந்த காரியமெல்லாம் உன்னை சத்தியத்தை விட்டு விலக செய்யும், உன்னுடைய விசுவாசத்தை எது கவிழ்த்து போடும், இயேசு Christ மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை எதெல்லாம் கவிழ்த்து போடும் என்று சொல்லி நீ பார்க்கிறாயோ அறிந்திருக்கிறாயோ அவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் என்ன தெரியுமா அர்த்தம்? அதுல இருந்து நீ வெளியில வந்தாதான் உன் ஆத்துமாவை என்ன பண்ண முடியும்? நீ தப்புவித்துக் கொள்ள முடியும். எரி நரகத்துக்கு தப்புவித்துக் கொள்ள முடியும். ஆண்டவர் இங்க சொல்றது என்னன்னா ராங் டாக்ட்ரின்ஸ், அதாவது சத்தியம் என்கிற பெயரிலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை விட்டு விசுவாசத்தை கவிழ்த்து போடுறாங்க அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு? சத்தியத்தை விட்டு விலக செய்கிற சகல காரியத்தை நீங்க வெளியில வரணும்.